Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப திடீர்னு மதுவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுச்சு. ஸோ பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. இதுல raghav வந்து மது கிட்ட நைட்டே எல்லா உண்மையுமே சொல்லிடுறாப்லையாட்டுக்கு. அதை பிளாஷ்பேக்ல தான் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னால abi இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி raghav மது கிட்ட சொல்லிடுறாங்க. abi இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பார்ட்டியில அன்னைக்கு அப்படி நம்ம நடந்துகிட்டதா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்றாங்க. எனக்கு எந்த ஞாபகமுமே இல்லை அப்படின்னு நம்ம raghav மது கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் மதுவுக்கு உண்மையே புரிய வருது. அப்ப இதுல வந்து ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விமலா வர வச்சு உண்மை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் மது பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுந்தரி, முரளி, லாவண்யாவுக்கு தெரிஞ்சதுனால மதுவை ஒரு ரூம்ல அடைச்சி வச்சுட்டு மது மாதிரி லாவண்யாவோட முகத்தை மூடி போய் raghav கூட உட்கார வச்சு raghav கையால தாலி வாங்கிக்கணும் அப்படின்னு லாவண்யா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் raghav தப்பிச்சிருவாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறாங்கன்னு.